யார் அந்த அதிர்ஷ்டசாலி, யார் அந்த அதிர்ஷ்ட- அதிர்ஷ்டசாலின்னு ரொம்ப நாளா தேடிட்டே இருந்தோம். வேற யாரும் இல்லை, அண்ணன் தான். ஆஹ் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டு ஸ்பிளண்டர் பிளஸ் பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு ஆட் ஒன்று போட்டிருந்தோம். இதோட எஃப்சி டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மட்டும் போட்டிருந்தோம். நமக்காக அண்ணன் வாயிலிருந்து ரெண்டு நல்ல வார்த்தைகள். அண்ணா, வண்டி பிடிச்சிருக்கா? என்ன ரேட்டுக்கு ஃபைனலாக கொடுத்துருக்கோம்?
வண்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
மூணு.
நாகயன் கன்சல்டிங்கோட ரெகுலர் கஸ்டமர் நான் வந்து.
ஓகே
இது ரெண்டாவது வண்டி எனக்கு. முதல்ல ஆக்டிவா ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கிறேன் பையனுக்காக. இப்போ அதே பையனுக்காக ஒரு ஸ்ப்ளெண்டர் எடுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது டைம் எடுக்கிறேன். பையன் நெக்ஸ்ட் இயர் காலேஜ் போக போகிறான்.
ஓகே
அதுக்காக ரொம்ப விரும்பி கேட்டேன். ஸ்ப்ளெண்டர் வேணும் கேட்டனால நல்ல வண்டியாக பார்த்தேன்.
ஓகே ஓகே எவ்வளோ?
எட்டு அஞ்சுக்கு நம்ம உடனே அப்பவே கால் பண்ணி புக் பண்ணிட்டேன். அப்பவே ஜிபேல பணமும் போட்டு விட்டேன்.
ம்
விலை இன்னும் கம்மி பண்ணி கொடுத்தேன் எனக்காக.
பத்தாயிரம் ரூபா சொல்லி
பத்தாயிரம் சொல்லி எட்டாயிரத்தி ஐநூறு எனக்கு கொடுத்துருக்காங்க எனக்கு வண்டி.
எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு அண்ணனுக்கு கொடுத்துருக்கு.
சரிங்களா? அந்த அதிர்ஷ்டசாலி நான் தான்.
திருப்தி என்னன்னா அது அண்ணன் தான் உண்மையா.
சரிங்களா? உண்மையிலேயே லக்கு தான் உண்மையிலேயே. இப்போ இருக்கிற ஸ்ப்ளெண்டர் ரெண்டுக்கு ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துருக்காரு.
நண்பர்களே, அது அண்ணன் ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா டெலிவரி எடுக்கிறாரு. அண்ணன் எட்டு மணிக்கு வீடியோ போட்டா எட்டு அஞ்சுக்கு அண்ணன் பார்த்தனால எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வண்டி கொடுத்தாச்சு. எட்டு எட்டு அஞ்சு எட்டாயிரத்தி ஐநூறு. Happy happy. Okay okay.